வாங்க நண்பா, வாங்க நண்பா. இது தமிழ்நாடு மாணவர் சங்கம் பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டு அவங்களே வந்துட்டு அவங்களோட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன பாத்தீங்கன்னாக்கா, நாங்க எங்களோட சார்ந்து எந்த ஒரு இதுவும் இந்த மாதிரி நாங்க ஒட்ட சொல்ல, எங்க சங்கத்துல இருந்து இது பண்ண கிடையாது தெளிவா சொல்றாங்க.
எங்க சங்கத்துல இருந்து இது சொல்லிக்கிறாங்க.
எதுக்கு ஒட்டுறீங்க இதை? ஆ?
இதுக்கப்புறம் யார் ஒட்ட சொல்றது?
எதுக்கு நான் ஒட்டுறீங்க?
சரி, கிளியா போனா, கிளியா போனா.
எப்படி நான் ஒட்ட சொல்லுவாங்க? ஆ? யாரு எங்க ஒட்டிக்கிறீங்க தெரியும் சொல்லுங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. நான் நீங்க பாருங்க, வேலூர் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சொல்றோம், இது போன்ற செயல்கள் ஈடுபட்டால் இது போன்ற செயல்கள் ஈடுபட்டால் வன்மையாக கண்டிக்கப்படும்.
போன் பண்ணி சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கப்படும். தவறான அவதூறை பரப்புகின்ற திமுக ஆளுங்கட்சியை சொல்கிறோம், இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இதே போன்று தொடர்ந்தால் தமிழ்நாடு முழுவதும் தெரு தெருவாக வந்து ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற செயலில் ஈடுபடும் அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும். இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா எஸ்பி கிட்ட வந்து நம்ம மதிப்பிற்குரிய ஐயா,
இதோ அங்க இருக்குது. போ, போ, போ.
நம்ம மதிப்பிற்குரிய ஐயா மயில்வாகனம் ஐயா அவர்கிட்ட வந்து இன்னைக்கு நாங்க முறையா வந்துட்டு அட்வொகேட்டை வச்சு இதுக்கான வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது மாதிரி தவறா வந்துட்டு எல்லாமே பரப்புறாங்கன்ட்டு.
உண்மையா சொல்லிடுங்க.
இல்ல. இதே போன்று திரும்ப திரும்ப சொல்றேன், இதே போன்ற செயலில் ஈடுபட்டால் தமிழக வெற்றி கழகம் தெருவில் இறங்கி, ஒவ்வொரு தெருவில் இறங்கி போராடும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போக்கை இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள். அவர் ஒட்ட சொல்லியிருக்காரு. இது எவ்வளவு தவறான ஒரு விஷயம்னா, இது எல்லாம் போயிட்டு இருக்குண்ணா, இது எல்லாமே போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணாங்க நியாயமா இது? நன்றி.